வணக்கம். பேய் படம், அந்த பேரை கேட்கும் பொழுதே, இந்த திரைப்படத்திலிருந்து இந்த சில நிமிடங்களை காணும் பொழுதே நமக்குள் ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகிறது. ஒரு பயம் நம்மளுடைய மனசுல வந்து தொற்றிக்கொள்கிறது. பயம், அச்சம், இதுனா என்ன? ஏன் இது ஏற்படுகிறது? மனிதர்கள் ஏன் பயப்படுகிறார்கள்? சிலர் பயப்படாமல் இருக்காங்கல்ல, பேய் பயமே இல்லைன்னு இருக்காங்கல்ல, ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க? பேயை நினைச்சு நினைச்சு மிகப்பெரிய அச்சத்தில் சிலர் வாழ்கிறார்கள் இல்லையா, அவங்க ஏன் அப்படி அச்சப்படுகிறார்கள் என்பது போன்ற அறிவியல், மருத்துவ அறிவியல் சிந்தனைகளை காண்பதுவே இந்த இதை தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து விழியங்களுடைய குறிக்கோளாகும். பேய் இருக்கா இல்லையா, பேய் என்ன நிறத்தில் இருக்கும், என்ன உயரத்தில் இருக்கும், பேய் எந்தெந்த இடங்களில் இருக்கும், இதை பத்திலாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு அதை பற்றி எந்த வித ஞானமும் இல்லை. ஆனால் அச்ச உணர்வு ஏன் வருகிறது? மனிதர்களுடைய மூளை அச்ச உணர்வினை, பய உணர்வினை எவ்வாறு எதிர்நோக்குகிறது? அந்த உணர்வு எந்த எந்த பகுதிகளில் மூளையில் செயல்பாடுகளை தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பது போன்ற அதிநவீன மருத்துவ அறிவியல் சிந்தனைகளை இந்த விடயங்களில் நாம் காணப்போகிறோம்.
இதுக்கு நான் ஒரு வழிமுறையை வடிவமைத்துள்ளேன். மிக சமீப காலங்களில் வெளிவந்துள்ள அதிநவீன மருத்துவ அறிவியல் கட்டுரைகள், குறிப்பாக இந்த அச்சம், பய உணர்வு இவைகளின் அடிப்படையில் செய்யப்பட்டுள்ள அதிநவீன மருத்துவ அறிவியல் ஆய்வுகளின் கட்டுரைகளை ஓபன் ஆக்சஸ் ஜேர்னல்ஸ்ல இருந்து சயின்டிபிக் தமிழ் விர்ச்சுவல் லைப்ரரி என்னும் பகுதியில் அறிவியல் தமிழ் மன்றம் மிகவும் பாதுகாப்பாக வைத்துள்ளது. அந்த சயின்டிபிக் தமிழ் விர்ச்சுவல் லைப்ரரியில மொத்தம் இன்றைய தினத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் நவம்பர் மாதம் இன்றைய நிலையில் சுமார் எண்பத்தி ஐந்து ஆயிரம் மருத்துவ அறிவியல் கட்டுரைகள் மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அந்த கட்டுரைகளிலிருந்து அச்சத்தை பற்றி, பய உணர்வை பற்றி நேரடியாக ஆய்வுகள் செய்யப்பட்டுள்ள அந்த கட்டுரைகளை மட்டும் எடுத்து பேய் படம் என்னும் இந்த விழியங்களின் தொகுப்பாக ஒன்றின் பின் ஒன்றாக அறிவியல் தமிழ் மன்றம் வெளியிடும். இந்த தொகுப்புகளின் முதல் விழியம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தீபாவளி தினத்தன்று உலக தமிழர்களுக்காக அறிவியல் தமிழ் மன்றம் யூடியூப் சேனலில் வெளியிடப்படும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம பேய் படம் நிறைய பார்க்க போறோம். அந்த பய உணர்வு, பய உணர்வு ஏன் வருகிறது, எவ்வாறு வருகிறது, எப்படி ஏற்படுகிறது என்ற அனைத்து செய்திகளையும் நாம் அறிவியல் பூர்வமாக அணுகப் போகின்றோம். நன்றி.